எல்லாரும் வந்து மாநாடு படம் பார்த்துட்டு இவர்கிட்ட வந்து, சார் இப்படி சார் இப்படி நடிச்சீங்க, சூப்பர் சார், லெஜெண்ட் சார் நீங்க. நான் எண்பதுல இருந்து பார்த்துட்டு இருக்கேன் அந்த அவர் அந்த மாதிரி நடிக்கிறது. எனக்கு புதுசாவே தெரியல. ஒரு மேடையில பண்ணது மாநாட்டுல பண்ணாரு, அவ்வளவுதானே தவிர்த்து எனக்கு அது வித்தியாசமா தெரியல. பட் இன்னைக்கு இருக்கிற ஜெனரேஷன் அதை பார்த்து they started understanding the kind of range of performance my father can give as an actor. So I'm very, very proud and happy that this play, which is a super hit blockbuster as a play, has become a film and is going to see the light of day very, very soon. And what a combination to give this to the audience. எங்களுக்கெல்லாம் வந்து, நான்லாம் மிகப்பெரிய ஃபேன். எங்களுக்கெல்லாம் வந்து பாஷாக்கு முன் பாஷாக்கு பின் அப்படிதான் நாங்க பேசுவோம் தலைவர் படம் வரும்போது. அந்த பாஷாவே எங்களுக்கு கொடுத்த the one and only Suresh Krishna uncle இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காருங்கிற போது அது எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமை. நானும் நடிச்சிருக்கேன் இந்த படத்துல அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு அது இன்னும் பெருமையா கொடுக்குது. And my நான் கூட நடிச்ச திரு சமுத்திரகனி அவர்கள், அவரும் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்த ஒரு மாபெரும் நடிகர் தான். அவரும் நானும் சேர்ந்து இந்த படத்துல நடிச்சோங்கிறது எனக்கு பெருமை. அண்ட் ஒரு சங்கராபரணம், ஒரு சிந்து பைரவி அப்படின்னு யோசிக்கும் போது சாருகேசிக்கு தேவா சார் வந்திருக்கிற ஒரு ஒரு பாடலையும் பாருங்க, இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை கேளுங்க. You understand what a genius Deva sir is when you see and watch this film and experience the music in this in this film. I'm so happy. It's a galaxy of artists who have performed. எல்லாருமே வந்து சுரேஷ் கிருஷ்ணா அங்கிள் மேலேயும் எங்க அப்பா மேலேயும் இருக்கிற அன்புனாலையும் மரியாதைனாலையும் இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்டாங்க. உருவங்கள் மாறலாம், எங்க அப்பாவுடைய மூணாவது படத்துல அவருக்கு பேர் ஹாசினி மேம், திருப்பி சாருகேசியில அவருக்கு பேர். உருவங்கள் மாறலாம் எவ்வளவு பெரிய ஹிட் ஆச்சுங்கிறது எயிட்டிஸ்ல இருக்கிறதும் அதுல ஒர்க் பண்ண the one and only Kala master இங்க தான் இருக்காங்க, எல்லாருக்கும் தெரியும். So I am sure Charukesi will also reach that success with all your blessings. மனம் அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு தெலுங்குல. அதுல வந்து அக்கினேனி ஃபேமிலி த்ரீ ஜெனரேஷன்ஸ் அந்த படத்துல நடிச்சாங்க. Nageswara Rao garu, Nagarjunaji and both the sons Naga Chaitanya and Akhil. நான் பெருமையா சொல்றேன், தமிழ் சினிமால ஒரே படத்துல மூணு தலைமுறை ஒரு படத்துல நடிச்சிருக்குன்னா அது இந்த சாருகேசியில தான். நான் ரொம்ப பெருமையா பெருமை பீத்திக்கிறேன்னே சொல்லலாம். ஏன்னா எங்க அப்பா, நானு, அப்கோர்ஸ் அப்பா பொண்ணாலும் நாங்க நடிக்கல, பட் எங்க அப்பா, நானு அண்ட் எங்க அப்பாவுடைய சின்ன வயசு சாருகேசியா என் மகன் ரித்விக் இந்த படத்துல அறிமுகமாறான்.
அவன் வந்து இந்த பக்கம் இந்த ஜீனுனா அந்த பக்கம் ஜெமினி கணேசன் சாவித்ரியோடைய கொள்ளு பேரன், and he's taken up singing as a full time career. So இந்த படத்துல தேவா அங்கிளோட பிளெஸிங்கோட ஒரு சின்ன பாட்டும் பாடியிருக்கான். தியாகராஜ பாகவதர் மாதிரி பாடிக்கிட்டே நடிச்சிட்டான் என் புள்ள இந்த படத்துல. So I'm very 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 proud and pleased to be part of such a brilliant project and such a wonderful team of amazing, amazing actors, and a big thank you to Arun. ஏன்னா எல்லாரும் இன்னைக்கு இருக்கிற காலத்துல டக்குன்னு ஒரு ஆக்ஷன் படம் இல்லை டக்குன்னு ஒரு காமெடி படம் எடுத்துட்டு நம்ம எப்படி சம்பாதிக்கலாம்னு நினைக்கிற டைம்ல, இல்லைங்க இந்த டிராமாவை நான் பல தடவை ஈரோடுல போட்டிருக்கேன், இந்த டிராமாக்கு இந்த கதைக்கு வேல்யூ இருக்கு, இந்த படத்தை நான் டைரக்ட் தைரியமா ப்ரொடியூஸ் பண்றேன்னு நம்பி ப்ரொடியூஸ் பண்ண அருணுக்கு எல்லாரும் நீங்க தயவுசெய்து ஒரு மிகப்பெரிய பாராட்டை கொடுக்கணும். It's not easy to produce a film of this kind, but definitely this film will do well and it will touch some chord somewhere in all your hearts at some point in time. ஏதாவது ஒரு சீன்ல எங்கேயாவது ஒரு இடத்துல டக்குன்னு உங்களை வந்து இந்த படம் வந்து நிகழ வைக்கும். என்னை பல தடவை நிகழ வச்சிருக்கு இந்த படம். அதுவும் எனக்கு பிரச்சனை என்னன்னா, எங்க அப்பா சாவறது நான் சினிமால பார்க்கவே மாட்டேன். நான் பரீட்சை நேரமாச்சு கிளைமேக்ஸ் நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததில்லை. நான் கட் பண்ணிடுவேன் சீனை, போ போக மாட்டேன், பார்க்க மாட்டேன். இதுல உக்காத்தி வச்சு இதெல்லாம் வந்து என்னை பார்க்க வச்சாரு இந்த சுரேஷ் கிருஷ்ணா அங்கிள் பண்ண வேலை தான். But amazingly, amazingly made film, amazingly made and wonderful cast and crew. And இந்த சாருகேசியோட வாழ்க்கை பயணத்துல உண்மையான பாக்கியமும் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. எங்க அம்மா Sudha Mahendra, who's the biggest pillar of support. ஒரு நடிகனுக்கு குடும்பம் நல்லா இருந்தா கரியர் நல்லா இருக்கும் அப்படிங்கறத நான் ரொம்ப முழுமையா நம்புறவோ. அந்த விஷயத்துல எங்க குடும்பம் ரொம்ப கொடுத்து வச்ச ஒரு குடும்பம். எங்க வீட்டுல இருக்கிற எல்லா தலைகளுக்கும் வாய்ச்ச மனைவிகள் நல்ல மனைவிகள். அதனால மனைவி அமைது அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் தான். ஸோ தேங்க்யூமா for being that pillar of support to my father and to all of you. Once again, please watch this film in the theatre. அதுக்கப்புறம் ஓடிடில வந்தப்போ ரெண்டாவது தடவை பாருங்க. பட் தயவு செய்து தியேட்டருக்கு போய் காசு கொடுத்து இந்த படத்தை பாருங்க. இந்த ப- இந்த மாதிரி நல்ல படங்களை நீங்க தான் என்கரேஜ் பண்ணணும். உங்களுடைய அடுத்த தலைமுறையும் இந்த மாதிரி படங்களுக்கு கூட்டிட்டு போய் அவங்கள பார்க்க வைங்க. ஒன்ஸ் அகேன், என்னை மதிச்சு இவ்வளோ பெரிய குரூப்புக்கு மத்தியில என்னை முதல்ல பேச வச்சதுக்கு I thank the entire team and Suresh Krishna uncle for this amazing opportunity. Thank you very much.
Thank you so much, ma'am. I'm still stuck by your dedication. இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு தேட்டர் பிளே இருக்கு. இருந்துமே she is owning the film. படத்துக்காக வந்துட்டு இப்போ அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்காக இப்போ கிளம்புறாங்க. அவங்களுக்காக மீண்டும் ஒரு பெரிய பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம்னு நினைக்கிறேன். அண்ட் அவங்க சொன்ன மாதிரியே இந்த படத்தை இந்த படத்தை கொண்டு வந்து சேர்க்கறதுல ப்ரொடியூசருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அந்த விதத்துல I would like to welcome Mister Arun from Arun Visuals. ஒரு பெரிய பெரிய பக்கபலமாக இருக்கக்கூடிய அந்த அருண் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம்.
And இப்போ இந்த படத்தினுடைய இயக்குனர் ஒரு லெஜெண்டரி டிரெக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஐம்பது திரைப்படங்கள் எண்ணற்ற மொழிகள்ல. மேம் பேசும்போது சொன்னாங்க, அண்ணாமலை பாஷா அப்படின்னு சொல்லும்போது தலைவர் ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரிபியூட்டாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் கிடையாது, எவ்வளவோ படங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு படமும் தொடும் போதெல்லாம் அது பிளாக் பஸ்டராகவே இருக்கும். அந்த வரிசையில சாருகேசியும் இணைய போது நினைக்கும் போது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். I would like to welcome the director Suresh Krishna sir. Can we please have you on stage? And Arun sir, we request you to kindly do the honors. படத்தினுடைய இயக்குனர் சுரேஷ் கிருஷ்ணா அவர்கள் நமக்காக மேடையில இணைஞ்சிட்டு இருக்காரு. Thank you so much, sir. மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். We request you to kindly take your seats on the dais. இந்த படத்தினுடைய நாயகன், கதையின் நாயகன் அப்படின்னு சொல்லலாம். ப்ரொஃபவுண்ட் ஆர்டிஸ்ட், தமிழ் சினிமாவினுடைய பிரைட், இந்தியன் சினிமாவினுடைய பிரைட் அப்படின்னே சொல்லலாம். Y G Mahendran sir, can we please have you on stage? ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன் இந்த லெஜெண்டுக்கு. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய பயணம் நைன்டீன் செவன்டீஸ்ல ஆரம்பிச்சதுன்னு நினைக்கிறேன். அதுல இருந்து இப்ப வரைக்கும் கொஞ்சம் கூட காதல் மேல இருக்கக்கூடிய அந்த மோகம் குறையவே இல்லை. And அதனால மட்டுமே நமக்கு நல்ல நல்ல திரைப்படங்கள், நல்ல நல்ல கதாபாத்திரங்கள் கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காரு. மீண்டும் ஒய்ஜி மகேந்திரன் சாருக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். Another beautiful actress, ஒரு versatile performer, ஒரு versatile media personality, ஒரு director, anchor, ஒரு actress இப்படின்னு இவங்களுக்கு இருக்கக்கூடிய பரிமாணங்கள் சொன்னா இந்த நிகழ்ச்சி பத்தாதுன்னு நினைக்கிறேன். We like to welcome Suhasini ma'am. Can we please have you on stage? இந்த படத்துல அவங்களும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதை பார்க்கறதுக்காக நாங்களுமே திரையரங்குகள்ல காத்துட்டு இருக்கோம். சுஹாசினி மேம் இப்ப நமக்காக மேடைக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்தலாம். Thank you so much, ma'am. We request you to kindly take your seats. இந்த படத்துடைய மியூசிக் கம்போசர் நைன்டிஸ் கிட்ஸ் ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே தேவா சார் அப்படின்னு சொல்லும்போது அதனுடைய ஃபேண்டம் வந்து குறையவே குறையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல அவருடைய இசை பார்க்கறதுக்காக குரூ மட்டும் கிடையாதுங்க, மக்களே காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முற்றிலும் ஒரு புதிய வடிவத்துல எப்பயுமே எங்களை எக்ஸைட் பண்ணக்கூடிய தேவா sir, can we please have you on stage? ஒரு பெரிய கைத்தட்டலோட it's time to welcome Thennisai Thendral Deva sir, music composer of the film.
வணக்கம் and very very warm welcome. Thank you so much for giving us Charukesi sir. உங்களுடைய மியூசிக் வடிவத்துல அதை பார்க்கறதுல எங்களுக்கு கூடுதல் சந்தோஷம். நீங்க வந்ததுக்கும் ஒரு பெரிய பெரிய நன்றியும் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் எங்களுக்கு. Thank you. ஒரு பக்கம் மியூசிக் லெஜெண்ட் அப்படின்னா இந்த படத்துல இன்னொரு பக்கம் ஒரு டான்சிங் லெஜெண்ட், ஒரு ஆகச்சிறந்த ஒரு கொரியோகிராஃபர். எவ்வளவோ படங்கள், எவ்வளவோ அமேசிங்கான கொரியோகிராஃபிஸ் இருந்துமே எனக்கு டான்ஸ் அப்படின்னு சொன்னா எவ்வளவோ ஜெனரேஷன்ஸ் தாண்டி இவங்க பேர் தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். I would like to welcome Kala master. Can we please have you on stage? டெலிவிஷனா இருந்தாலும் சரி, சினிமாவாக இருந்தாலும் சரி, தன்னுடைய டான்ஸ் வடிவத்துல எப்பயுமே ஒரு புதுமையை காமிச்சிட்டே இருக்கக்கூடிய கலா மாஸ்டர் இந்த மேடையில் இணைஞ்சதுல எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை. Thank you so much, master, for joining, and this is truly a token of love for you. And இப்போ we would like to welcome the co-producer of the film, Madras Cine Production இருந்து திரு ஜெயா சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Co-producer Thiru Jayachandran அவர்கள். Thank you so much, sir. Thank you for giving us this film. And இப்போ இவர் கையால we would like to honor another fantastic actorங்க. இவரும் ஒரு director, ஒரு வாய்ஸ் ஆக்டர், ஒரு அமேசிங்கான பெர்ஃபார்மர். தமிழ் சினிமால இவருடைய கதாபாத்திரங்கள் அப்படி சொல்லிக்கிட்டே போனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகராகவும் இருக்கக்கூடிய Samuthirakani sir, can we please have you on stage? And அதனை தொடர்ந்து ஒரு ஆகச்சிறந்த குணச்சித்திர நடிகர், ஒரு வாய்ஸ் ஆக்டர், தெலுங்கு, ஹிந்தி, தமிழ்னு எண்ணற்ற மொழிகள்ல தொடர்ந்து படம் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய Thalaivasal Vijay sir, can we please have you on stage? Kani sir, thank you so much. அடுத்ததாக, as I said before, Vijay sir, can we please have you on stage? உங்களுக்கு ஒரு பெரிய வணக்கம் and very very warm welcome. Thank you so much for joining. Jayaprakash sir, would like to request you to do the honors. இந்த படத்துல முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாரு. அவருக்கும் மீண்டும் ஒரு அன்பு பாராட்டு. அதை தொடர்ந்து அடுத்ததாக ஒரு ஆக்டர், ஒரு ப்ரொடியூசர், இந்த படத்துல மீண்டும் ஒரு ஸ்ட்ராங்கான கதாபாத்திரத்துல வந்திருக்கக்கூடிய Jayaprakash sir, can we please have you on stage?
ம் ஒரு டீ குடிச்சிட்டு வரும்போது
Thank you so much for joining, sir. மீண்டும் உங்களுக்கும் ஒரு பெரிய வணக்கம் and very very warm welcome.
அப்படியே வரும்போது ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு.
அடுத்ததாக the gorgeous and beautiful இளம் நாயகி அப்படின்னு சொல்லலாம், ஒரு சோஷியல் மீடியா சென்சேஷனாக இப்போ வரைக்கும் வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ரம்யா பாண்டியன் அவர்கள். இந்த படத்துல அவங்களுடைய கதாபாத்திரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத பாக்குறதுக்காக நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். ட்ரெய்லர்ல பார்க்கும்போது பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. மீண்டும் உங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் இது ஒரு token of appreciation from the team of Charukesi to you. Thank you so much for joining. இந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளராக நான் இருந்தா கூட இந்த படத்துடைய தொகுப்பாளராக, எடிட்டராக இந்த படத்தை இன்ட்ரெஸ்டிங் கட்ஸ் வச்சு இன்னைக்கு ஒரு படமாக உருவாக்குறதுக்கு எடிட்டருக்கு ஒரு பெரிய பெரிய ஒரு கிரெடிட் போய் சேரும். அந்த வரிசையில ஒரு லைக் டு welcome Richard அவர்கள். He is also here with us. ஆஹா, மேலே ஏறதுக்கு முன்னாடியே நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க நினைக்கிறேன் ரிச்சர்ட் அவர்களுக்கு. மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். I think we are saving the best for the last அப்படின்னு சொல்லலாம். லிரிசிஸ்ட், ஒரு டிரெக்டர், சமீபமாக அவருடைய படங்களும் நீங்க பார்த்திருப்பீங்க. அண்ட் இந்த படத்திலையும் நமக்காக லிரிக்ஸ் எழுதியிருக்கக்கூடிய பா விஜய் sir, can we please have you on stage? இந்த படத்துல அவர் டைலாக்ஸும் எழுதியிருக்கிறாரு. What not. மீண்டும் ஒரு versatile personality பா விஜய் சார் நமக்காக இப்ப மேடைக்கு வந்துட்டு இருக்காரு. அண்ட் உங்களுக்காக token of love and appreciation from the team of Charukesi. இந்த படத்துக்கு முக்கியமாக ஆஹ், நமக்கு ஒரு பெரிய பில்லர்ஸாக இருந்த ஒரு மூன்று நபர்களை மேடைக்கு கூப்பிடணும்னு ஆசைப்படுறோம். We like to welcome Thiru V M R Ramesh அவர்கள், வித்யா முரளிதரன் அவர்கள் அண்ட் குமரபாண்டியன் அவர்கள். நீங்க கண்டிப்பாக மேடைக்கு வரணும் ஒரு புகைப்படம் எடுப்பதற்காக. அண்ட் இந்த குழு சார்பாக ஒரு அன்பு பாராட்டு உங்களுக்கு. மூன்று நபர்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. நீங்க இல்லைன்னா கண்டிப்பாக இந்த படம் இவ்வளவு சிறப்பாக வந்திருக்காது. ஒரு பெரிய பக்கபலமாக நின்று நீங்க அவ்வளவு பெரிய ஒரு சப்போர்ட்டிங் பில்லராக இருந்தீங்க. Thank you so much. Thank you, thank you so much for joining. Thank you. அதே மாதிரி இந்த படத்துக்காக காஸ்டியூம் வடிவமைச்சிருக்கக்கூடிய தாக்ஷா அவர்கள், can we please have you on stage? ஒரு இசை மேதையினுடைய கதை அப்படிங்கும் போது அந்த கதைக்கு ஏற்றாப்புல தன்னுடைய காஸ்டியூம்ஸ் அழகாக வடிவமைச்சிருக்கக்கூடிய தாக்ஷா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். Arun sir, we request you kindly do the honors for the costumer.
ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்தலாம்னு நினைக்கிறேன். இன்னைக்கும் அவங்களுடைய ஸ்டைலிங் பயங்கரமாக இருக்கு. டாஷிங்கான ஒரு look. Thank you so much ma'am. And படத்துடைய டிஓபி சஞ்சய் அவர்கள் இருக்காரா? மீண்டும் அவருக்கும் ஒரு பெரிய நன்றி. Can we please have you on stage? And Arun sir, request to kindly do the honors. படத்தினுடைய D O P Sanjay sir, can we please have you on stage? We request Arun sir to kindly do the honors. இந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த காஸ்ட் அண்ட் க்ரூ வந்து மேடைக்கு வந்தாச்சு. ஒரு அழகான ஒரு புகைப்படம் எடுத்துட்டு அப்படியே நிகழ்வுக்குள்ள போகலாம்னு ஆசைப்படுறேன். So yes, we request all of you to kindly stand up for a group picture. A moment for the press and media.
சரி, வாங்க குரூப் பேசலான்னு ஒரு குரூப் இருக்குல்ல, வாங்க பேசலான்னு குரூப். அது வந்து என்னை பற்றி ஏதாவது ஏதாவது தப்பாக பேசுகிறாங்க.
So first pictures எடுத்துடலாம், அதனை தொடர்ந்து வீடியோ எடுக்கலாம். So moment for photographs.
பேசலாம் குரூப்பில் கேள்விலாம் கேட்கக்கூடாது, யார் அந்த கேள்விலாம் கேட்குறான் அப்படின்னு சொல்லி அந்த குரூப்பில் போடுறாங்க. கேள்விலாம் கேட்காத அப்படின்னு சொல்லி என்னைய கேள்வி வந்து வெளியில் வெளியில் கேட்காத,
ஒரு கேள்வி கேட்கலாம்.
Photos எடுத்துட்டீங்க அப்படின்னா முன்னாடி இருக்கக்கூடிய நபர்கள் அப்படியே கீழே உட்கார்ந்துடலாம்.
வெளியில் நம்ம கேள்வி கேட்கக்கூடாது. அந்த கேள்வி கேட்கக்கூடாது சொல்லி அந்த கேள்விலாம் கேட்குறேன்னு சொல்லி ரிப்போர்ட் போடுறாங்க.
வீடியோக்கான தருணம். அண்ட் இந்த தருணத்துல இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் வாசுதேவன் அவர்கள் எங்க இருந்தாலும் எங்களுக்காக மேடைக்கு வரணும். Can we please have you on stage? Art director Vasudevan அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். கொஞ்சம் வேகமாக எங்களுக்காக வந்தீங்க. Really sorry for the inconvenience we missed you, but we'd like to have you on stage. One minute sir. Art director இப்பதான் இணையறாரு. எல்லாருமே இணைஞ்சு ஒரு வீடியோ எடுத்துடலாம். வீடியோஸ் எடுத்துட்டீங்கன்னா please give us a thumbs up. Okay, executive producer Kavin அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். மீண்டும் ஒரு போட்டோகிராஃப் எடுத்துடலாம். கவின் அவர்கள் இருக்கீங்களா? நீங்களும் அப்படியே மேடைக்கு வந்துடணும். Executive producer
நான் எதுக்கு ஒயர் ஏன் கம்மியாக இருக்கு? ஆமாம்.
நீங்களும் எங்க கூட மேடையில் இணையணும். மீண்டும் உங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்றி. அண்ட் சாருகேசி திரைப்படத்தை பத்தி இப்பதான் நிறைய விஷயங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். டு பிகின் வித், ஒரு அமேசிங்கான ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட், ஒரு வாய்ஸ் ஆக்டர். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தெலுங்கு, ஹிந்தி, தமிழ்னு எண்ணற்ற மொழிகள்ல ரொம்ப ரொம்ப சி- சிறந்த இன்ட்ரெஸ்டிங்கான கதாபாத்திரங்களை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய தலைவாசல் விஜய் sir, we gonna begin with you. உங்களுடைய கதாபாத்திரம், இந்த படம், இதை பத்தி நிறைய விஷயங்கள் நீங்க பேசி நாங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். So over to you.
Volume அங்கே இருக்குது. இது வச்சா நம்ம எவ்வளோ தூரம் போய் பார்க்குறது? ஜூமு.
இங்கே வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியோர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள் மேடையில் உட்காந்துருக்கும்போது நான் என்ன பேசுறதுன்னு தெரியல. First of all, Suresh Krishna sir அப்படிங்கிற ஒரு legendary director, a fantastic human being, a very simple person with a very great heart. Thank you very much for giving me this role, sir. ரொம்ப ஒரு அஹ், ரொம்ப முக்கியமான படமாக இருக்கும் என்னுடைய வாழ்க்கையில் இது. அண்ட் கனி, ஜேபி, அதுக்கப்புறம் அஹ், ரம்யா அண்ட் ராஜையப்பா, ஒய்ஜி மகேந்திரன் சார், ஒய்ஜி மகேந்திரன் சார், இவங்களோடலாம் நடிக்கிறது, சுஹாசினி மேம் அவங்க, you know it was a great experience. And especially இதில் நான் ரொம்ப பேச விரும்பல நான். I just wanted to say thanks to Suresh Krishna sir, because work பண்ண அந்த ஒரு எட்டு நாள் ஏழு நாள் வந்து என்னுடைய ஒர்க்கில் வந்து you know every day was a learning experience, especially from Suhasini ji and Y G Mahendran sir. அந்த கர்நாடிக் சாங்ஸ் வந்து நம்ம ஆஃப் லேட் இந்த பேன் இண்டியன் ஃபிலிம்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் you had lot of actors coming from all over the region acting in all the லாங்குவேஜஸ்ல வரும்போது அந்த கமாண்ட் ஓவர் the language அப்படிங்கிறதே நமக்கு வந்து கொஞ்சம் it's not so easy to அதை எடுத்துட்டு நம்ம பண்றதுக்கு, அதை பை ஹார்ட் பண்ணி giving the correct emotions and எக்ஸ்பிரஷன்ஸ்னு. So ஒரு கர்நாடிக் சாங் வந்து அந்த ஏத்த இறக்கத்தோட டங் ட்விஸ்டிங் மாதிரி நிறைய அந்த பாட்டுகள் வந்து ஒய்ஜி மகேந்திரன் சார் பண்ணும்பொழுது you know it was simply mind blowing. Very honored uh, to work with you, sir, and uh, Sanjay, your camera, and uh, I, I can go on and on. So இந்த படத்துல எனக்கு ஒரு அருமையான கதாபாத்திரம். And thanks to Sathyaraj sir, ரொம்ப பெரிய வார்த்தைலாம் சொல்லிட்டார். என்னுடைய கதாபாத்திரம் நான் பண்றதுக்கு I should thanks Suresh Krishna sir for giving this role. And ஒரே ஒரு சின்ன இன்சிடென்ட் சொல்லிட்டு I just want to complete it. ஒரு முக்கியமான சீன்ல வந்து we were shooting and அன்னைக்கு ஷூட் பண்ணிட்டு வரும்பொழுது I felt எனக்கு வந்து நான் பண்ணது கரெக்டாக இருந்த மாதிரி தோணுச்சு. தென் சுரேஷ் கிருஷ்ணா சார் அங்கேருந்து பார்த்துட்டு, "No Vijay, this is not you, I want." இல்லை அப்படின்னாரு. எனக்கு இன்னும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்து நான் ரொம்ப பெரிய ஆக்டர் அப்படிலாம் சொல்ல வரல. சில இந்த முப்பத்தி ரெண்டு வருஷம் இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம பண்ணது ஓரளவுக்கு ஓகேன்னு ஒரு சின்ன ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கும்ல. சார், இல்லை sir, I think I have done what. இல்லை, this is not you, just go take five minutes, think over it and come and do again அப்படின்னு. ஒரே வாட்டி மானிட்டரில் நான் பண்ணதை பார்த்துக்கலாமா சார் அப்படின்னு போய் பார்த்தேன். I knew something was missing. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் வந்து பண்ணதுக்கப்புறம் சுரேஷ் sir, "This is what I wanted from you, sir." It's deeply I am deeply honoured. I am really thank you so very much, sir. You are a living legend and working with you is a great honour to me. And definitely இந்த சாருகேசி ஃபிலிம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா அமையுங்கிறதுல எனக்கு எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. You know it the scenes, the the longevity of the shots definitely will touch the audience. And படம் முடிச்சுட்டு போகும்பொழுது ஜென்ரலாக ஒன்று சொல்லுவாங்க, சிரிச்சுக்கிட்டே போனோம், இல்லை வந்து அழுதுகிட்டே போனோம், இல்லை ஃபீல் பண்ணிக்கிட்டு போனோம். இந்த படம் பார்த்துட்டு தியேட்டர்ல இருந்து வெளியே வர ஒவ்வொருத்தர் மனதிலையும் ஏதோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு பாயிண்ட்ல, எந்த ஜெனரேஷனாக இருந்தாலும் சரி, it will definitely touch you, it will hit you, it will make you feel எங்க போயிட்டு இருக்கோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு தாட் ப்ராசஸ் போகணும்.
tea எப்படி எடுத்து வர முடியும்? சரி, நான் போயிட்டு வரேன், பார்த்துக்க.
All the best and good luck to Charukesi team. Thank you very much and God bless you.